வணக்கம் மக்களே, எல்லோரும் சும்மா இருக்கிற இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு சரஸ்வதி பூஜையில் எல்லாருக்கும் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வாழ்த்துக்கள் பார்த்துக்கோங்க. நமக்கு ஏதாவது இந்த மாதிரி ஒரு நல்ல நாள் விசேஷ நாள்லாம் வந்துடக்கூடாது பார்த்துக்கோங்க. வீடு நல்லா தூசி துப்பட்டை இல்லாமல் நல்லா ஒற்றை அடித்து வீடெல்லாம் நீட்டாகிடுது. நமக்கு தான் பெண்டு நிமிர்ந்தது பார்த்துக்கோங்க, வேலை செஞ்சு முடியாது. இவ்வளோ வேலையில இன்றைக்கி காலையில் உக்காந்துட்டு எனக்கு பூரி கிழங்கு வச்சு தந்துடு அப்படின்ட்டா பார்த்துக்கோங்க. சரின்னு வேலையோட வேலையாக பூரியும் கிழங்கும் வச்சு கையில் கொடுத்தாச்சு, காலையில் சாப்பிட்டாச்சு பார்த்துக்கோங்க. எங்கள் ஊரில் வந்துட்டு ஹெலிகாப்டர் சவாரி போயிட்டுருக்குன்னு நான் நேற்று போட்டிருந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். மத்தியில் ஒரு வாரமாக சுற்றி சுற்றி வீட்டில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை சுற்றி சுற்றி போய்கிட்டே தான் இருக்குது பார்த்துக்கோங்க. நானும் செல்லை தூக்கிட்டு போய் ஹெலிகாப்டர் பிடிச்சி உங்களுக்கு வீடியோவில் போட்டுடலான்ட்டு போவேன். அதுக்குள்ளே எங்கே தான் மாயமாக மறைஞ்சு போமோ போயிரும் பார்த்துக்கோங்க. இந்த ஹெலிகாப்டரில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு ஒரு ஆளுக்கு ஆறாயிரம் ரூபாயும் பார்த்துக்கோங்க. இதை கொடுத்து போகிறதுக்கும் சனங்கள் இருக்குதுன்னு செய்து, ஏன்னா பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வீட்டை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே தான் இருந்தது பார்த்துக்கோங்க. ஒரு வாரமாக இன்றைக்கி தான் சவுண்ட் இல்லாமல் அமைதியாக கிடக்கு. மத்தியானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாம் போட்டு சாம்பார் வச்சு எல்லா காயும் போட்டு அவியலும் வச்சோம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அப்பளமும் பொரிச்சோம் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி சாம்பார் அவ்வளோ ருசியாக இருந்தது, அவியலும் எல்லா காயும் போட்டு வச்சதுனால இன்றைக்கி அதுவும் அவ்வளோ ருசியாக இருந்தது பார்த்துக்கோங்க. இந்த படத்துக்கு வந்து பதில் தெரிஞ்சதுன்னா கமெண்டில் வந்து சொல்லுங்கள் மக்களே. எங்கள் சேனலை subscribe பண்ணுங்கள்.